அன்பா,
மாடை கூட்டு வந்துக்கிற பூம்பு மாட்டுக்காரன் தானே?
என்னத்துக்கு? டேய் உம்பு மாட்டுக்காரா, என்னை பார்த்தால் நன்றாக தெரியவில்லையா?
எங்க மத்தால கொண்ட உரிமை வச்சு
ஏய், அந்த ஆள் இல்லப்பா.
யாரு? சாம கோடிக்கையா?
டேய், நிகழ்நேரி ஆண்டு வரக்கூடிய என் பெயரோ எரிகண்டா சூரன்.
சாமி நீங்களா?
ஏண்டா சொன்னல?
ஐயோ நீங்க சொன்னீங்க.
என்ன சொன்னீங்க?
இல்ல நீங்க சொன்னீங்க.
அரக்கர் வடிவத்தோடு சென்றா அந்த பரமேஸ்வரர் வரம் தர மாட்டா.
ஐயோ எனக்கே அடியாளம் தெரியலீங்க.
அடியாளமா?
இல்லைங்க அடையாளம் தெரியலீங்க.
அது யாருமே கண்டுபிடிச்சவங்க யாருமே இல்ல.
ஐயோ அடையாளம் தெரியலீங்க.
டேய், இப்ப கையிலேறி வந்திருக்கிறோம்.
சிவபெருமா
அந்த ஈஸ்வரை சந்தித்து வரங்களை பெறுவோம்.
ஆகட்டும்.
ஆகட்டும், கூப்பிடு.
சிவபெருமான கூப்பிடலாங்களா? அப்பா சிவபெருமானே.
அம்மா பத்தினி யாரு?
சுவாமி, நிகழ்நேரி ஒரு பகுதியிலே வாழக்கூடிய என் பெயரோ எரிகண்டா ரிஷி.
ஆயா
உங்களை கோரி அருவமான தவம் செய்கிறேன். எனக்கு வரம்பது பெற வேண்டும் சுவாமி.
கேட்ட வரங்கள் தருவேன். கேட்ட வரங்கள் தருவேன். ஆகட்டும். கேட்ட வரங்கள் தன்னை வாட்டம் இல்லாமல் தாரேன். கேட்ட வரங்கள் தன்னை வாட்டம் இல்லாமல் தாரேன். கேட்டை வரங்கள் தன்னை, கேட்ட வரங்கள் தன்னை வாட்டம் இல்லாமல் தாரேன். அப்பா, நிகண்டகிரியிலே ஒரு பகுதியிலே வாழ்ந்து வரக்கூடிய தங்கள் பெயர் எரிகண்ட ரிஷி.
சுவாமி. ஆமா
அதனால என்ன, அதாவது ஒரு முனிவன். அதனால உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேளு, கேட்ட வரத்தை வாட்டம் இல்லாமல் தருகிறேன்.
சுவாமி, சாகாத வர வேகாத முறை அழியாத செல்வம் நித்தபூர்ண ஆயுசு, இந்த மூன்று வருடத்தை எனக்கு கொடுத்தால் போதும் சுவாமி.
பா, உலகத்திலே உலகத்திலே இத்தான உனக்கு வேணும்.
அண்ணா. ஆமா
ஒரு பயப்படாத. ஓ
கவ்வும் பவ்வும் ஜவ்வும் கிளியே.
ஓ
ஏன் சாமி வாந்தி எடுக்கிற?
சேர்றா, வியாபாரத்தை பிள்ளைகள லாபம் பண்ணு. ஓம் சக்தி.
எங்க சட்டி இது? எங்க கீழே விழுந்து போச்சா?
என்னது
என்ன தேடுறீங்களா
பத்தனே, நான் வர கொடுப்பேன்.
சுவாமி?
நான் கொடுத்தா வரம் பலிக்காதுப்பா.
சுவாமி, சித்தர்களும் பத்தர்களும் உங்கள் இடத்திலே அதாவது வந்து வரம் கேட்டால் வரம் கொடுக்கவே பிறந்தக்கூடிய சாமி நீங்க.
ஆமா,
நீங்க?
ஏன் சாமி உங்களாலேயே வரம் கொடுத்தால் பலிக்காதுங்க, என்ன சுவாமி விஷயம்?
அதாவது எனக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு என் கண்களை மூடியதால் 3.75 நாளிகை இந்த உலகமே இருண்டு போய்விட்டது.
சரி, சரி
நான் ஆங்கார கோபத்தை கொண்டு சக்திக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சரி.
சக்தி, என் கண்களை எப்பொழுது மூடினாயோ இன்று முதல் என்னை விட்டு ஓராண்டு காலம் மலையாள ஜக்கம்மா தேவதையாக பிறந்து பூலோகத்திலே வாழ்ந்து மறுமுறை என்னை வந்து சேரு என்று நான் சாபத்தை கொடுத்தேன்.
சரி, ஆகட்டும்.
அதுக்கு பதிலாக சக்தி எனக்கு சாபத்தை கொடுத்துட்டான். சிவனே, ஒரு பெண்ணென்று பாராமல் எனக்கு சாபத்தை கொடுத்துட்டு இல்லை, நான் உன்னுடைய இடமாக வந்து சேரும் வரையிலும் பக்தர்களுக்கு நீ யாருக்கு வரம் கொடுத்தாலும் அது பலிக்காத போகட்டும் என்று எனக்கு சாபத்தை கொடுத்துட்டா.
சரி, சரி
சக்தி அங்க, சக்கை இங்க.
சரி.
நான் கொடுத்தா பலிக்காது.
அங்க போனீங்கன்னா கிடைக்கும்.
பூலோக மார்க்கமாக சென்று மலையாளம் சென்று ஜக்கம்மா தேவதையா இருக்கிறா, அங்க போய் வர வாங்கிட்டா போ.
சுவாமி, நீங்க கொடுக்காவிட்டாலும் கொடுக்கிற இடத்தை சொல்றீங்க.
போயிட்டு வந்து பாக்குறேன்.
என்ன பண்ண?
வரங்களை வாங்கிவிட்டு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
ஆகட்டும், நான் குழுமண்டகம் போகிறேன்.
போய் வருகிறேன். ஆகட்டும். யாருக்கு? டேய், இப்ப எங்க போகணும்?
இப்ப சந்து கடைக்கு போனோம்.
வாய்ப்பில்ல ராஜா, அங்கல்ல காலையில் போவியா? டேய், பரமசிவ இடத்திலே நாம் அதை வர கேட்க கொடுக்க மறுத்தார்.
சாமி, ஆ ஆ
என்னால் முடியாது இல்லை என்றாலும் மயான கொள்ளையில எக்க தேவதையாக அந்த காளி வடிவத்திலே, ஆமா, அந்த தாயை பார்த்து மண்டியிட்டு வேண்டி கேட்டால் கேட்ட வரங்களை தருவார் அப்படி என்று சிவபெருமான் சொல்லியிருக்கின்றார்.
ஆ ஆ அம்மா அக்கறா சக்க தேவதையா? ஆ ஆ அம்மா கொடுப்பா. ஆ ஆமா, போலாமே.
இப்ப மலையாள தேசம் போகலாமா? போலாம்.
வாங்க வாங்க. போடு. பின்டைங்க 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 பின்டைங்க. எல்லாம் தூங்குங்க, எழுப்பிடுங்க. ஆயா வருது, எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க. எந்திரி எந்திரி, எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க.
நான் தேசமெல்லாம் சாமருளாடி நின்றவடா. சுடுகாட்டு நான் எல்லாயில, நான் எல்லாயில, நான் சுட்ட போன தின்னவடா. நான் பத்தாத நான் போனத்தை எல்லாம், நான் போனத்தை எல்லாம், நான் பால்வடிய தின்ன சக்தி.
போடாத போடாத.
அம்மா போருமா, அம்மா அம்மா போருமா, அம்மா போருமா, போருமா தாய்.
எனக்கு ஒரு எலுமிச்சங்காய் கொடுங்க.
பொறு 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 பொறு. ஆயா மலையர் மலையர், பொறுமை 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 பொறு. பொறு பொறு.
டேய் பண்புண்டா, ஏடா எலுமிச்சங்காடி கொடுப்பீங்க பார்த்தா கடவாய் கண்ணு கொடுத்துக்கிறீங்க.
ஆட கனியோட இருந்துச்சுப்பா, அப்படி எடுத்து வந்துட்டோம்.
கேளுங்கள் சபையார்களே,
ஏ பொதுவாசனா.
சிவனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் உண்டாகி அந்த சிவனால் சாபத்தை பெற்று பார்வதியாகப்பட்டவர் மையானத்தில் சக்க தேவதையாக இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. கேளுங்க சபையர்களே, மகாபாரதமோ ராமாயணமோ கந்த புராணமோ புராணங்கள் பல விதம் இருக்குது. அந்த புராணத்தை படித்தால் சரி, காதால் கேட்டால் சரி, கண்ணால பார்த்தாலும் சரி, ஒரு 10 ரூபாயை செலவு செய்யணுமா? நாம எத்தனையோ பாவம் செஞ்சிருப்போம். ஆண்டி அடித்த பாவம், அநியாயம் செய்த பாவம், பெற்ற தாயை தரைகுறியா பேசியது பாவம், எத்தனையோ பாவம் செய்திருப்போம். ஒரு நாயை காலால் உதைக்கிறோம் பத்தியா, அதுவே ஒரு பாவமா? நாம செய்யக்கூடிய பாவத்துல ஒரு பாவமாவது குறையுமா? காசுட்டா கரும்பு தொலையும், துட்டிட்டா தும்ப உலகமா? நம்ம வீட்டுல காத்து கருப்பு பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் சூரியனு கட்ட பனி போல் நீங்கி போவோம். வேப்பிலையால் அடித்து சென்றால் வீட்டுல உள்ள கஷ்ட நஷ்டங்களும் தீரும். காசு இருந்தாலும் சரி, காசு இல்லாட்டினாலும் சரி, வந்து ஆயால தொட்டு கும்பிட்டு வேப்பிலையால் பாடம் போட்டு சென்றால் நல்லது. இன்னும் கூத்து இருக்குது, காய்ச்சி போட்டு கப்புடு உக்காருங்க. ஆ ஆ
அம்மா தாயே, உன் பத்தனா விலகப்பட்ட எரிகின்ற ரிஷி உன்னை கோரி கடூரமான தவத்தை செய்கிறேன் தாயே. எனக்கு வரமது தர வேண்டும்.
நீ வந்ததொரு செய்தி என்ன என்னுடைய பக்தா?
இரு
அக்கே என்னுடைய பக்தா, என்னுடைய பக்தா, உனக்கு கேட்டு தருவேனாடா என்னுடைய பக்தா.
அம்மா தாயே,
இங்க பாரு, யாரு வைக்கிறாங்க இங்க பாரு.
மகனே, கண்ணே எரிகின்ற ரிஷி, வனத்திலே வாழக்கூடிய மலையாள தேசத்துல மலையாள ஜக்க தேவதையாக நான் வாழ்ந்து வருகிறேன்.
அம்மா
என்னை தேடி கடூரமான தவம் செய்தாயே, என்ன வேண்டும் உனக்கு? என்ன வர வேணும்
தாயே, சாகாத வர வேகாத மொழி அழியாத செல்வம்.
மகனே?
எனக்கு என்னைக்குமே சாக வரக்கூடாது. எனக்கு அதாவது செல்வங்கள் குறையக்கூடாது. என் உடம்பை தூக்கி நெருப்பிலே அக்னியிலே பட்டால் என் உடம்பு எரிய சாம்பலாக கூடாது. இந்த 3 வாரத்தை கொடுத்தால் போதும் தாயே.
மகனே, இந்த உலகத்தில் ஒரு குழந்தையாகப்பட்டது ஜனனம் எடுத்து விட்டார்.
அம்மா
பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று இருக்க வேண்டும்.
ஆமா
அதற்குதான் அப்பொழுதே பெரியவர்கள் சொன்னார்களா, பிரசவம் என்று பிறக்கும் பொழுதே சவம் என்று பெயரோடு பிறக்கிறார் குழந்தைங்க.
ஆமா
பிறப்பென்று இருந்தால் கண்டிப்பா இறப்புன்னு இருக்கும்.
ஆமா.
சாகாத வரத்தை என்னால கொடுக்க முடியாது, வேறொரு வரத்தை கேளப்பா.
சரி அம்மா, இருந்தாலும் வேற ஒரு வரம் கேட்கிற தாயே.
அதான் அண்ணாகரை கட்டி ஆடவர் கையா எனக்கு சாவுலா வர்றோம். பேருடைய வரத்தை கொடுத்தால் போதும் தாயே.
ஆண்கள் கையில் அழிவில்லாத வரத்தை கேட்கிற, அப்படி கொடுப்பதாக இருந்தா நீ எனக்கு பிரதி உபகாரம் என்ன செய்வ?
ஆமா. பாத்தியாப்பா?
ஆத்த கூலி கேக்குறான்.
ஏய், ஏண்டா சாமி முன்னாடி அழிகிற டேய்?
கூலி கேக்குறான். இல்ல கூலி கூலி கேக்குறான்.
அதாவது நான் வரம் தருவதா இருந்தா எனக்கு அதாவது என்ன நீ காணிக்கை செலுத்துற, என்ன கொடுப்ப?
கூலி கேக்குற காளி. என்ன கொடுப்ப? ஏதாவது கொடுங்க.
அம்மா, ஆட்டுக்கடாய் 1000 தரேன், எருவு கடாய் எண்ணாயிரம் தரேன், கோழியாவு கோடி தரேன், உனக்கு என்ன வேணுமோ கேளுமா தரேன்.
ஆமா. பிராமண பெரியாவு.
ஆட்டுக்கடை 1000 தரேன், கோழிக்கடை 1000 தரேன், அத்தனையும் நீ தரேன்னு சொல்றியே.
ஆமா,
ஆட்டுக்கடை வேண்டாம், கோழிக்கடை வேண்டாம், எருமைக்கடை எந்த பலியுமே எனக்கு வேண்டாம்.
சரி.
எனக்கு பலி என்றால் எப்படி தெரியுமா? எனக்கு நரபலியானது வேண்டுமாடா.
ஏப்பா தாயே, உனக்கு நரபலி தானே வேணும் இந்த உலகத்துல.
ஏப்பா? ஆ ஆ
அதாவது ஊனமுற்றோர் எப்படி கண்ணு போனது, காது போனது, வாய் பேசாதது, இப்படி எத்தனையோ இருக்குது.
ஆ காடு போனது, இப்படி நடக்கிறது. ஆமா.
அதையெல்லாம் கொண்டுட்டு வந்து உனக்கு நான் பலியா தரமா?
ஆ
உலகத்தில் எத்தனையோ ஜீவங்கள் கூன் குருடு செவிடு பேது என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
அனைவற்றையும் கொண்டு வந்து பலி கொடுக்கறங்கிற.
ஆமா.
எனக்கு பலி கொடுப்பதென்றால் எப்படி தெரியுமா?
அண்ணா அண்ணா கவிச்சு பண்ணாங்க. என்ன கம்பெனி அண்ணா
பலி என்றால் எப்படி வேண்டும் தெரியுமா?
எப்படி?
ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும், தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், ஆற்றலில் சிறந்தவனா இருக்கணும், அறிவிலே சிறந்தவனா இருக்கணும், சின்னஞ்சிறு பாலகனா இருக்கணும், அவன் அசுர குலத்தில் பிறந்த பாலகனா இருக்கணும். அப்பேற்பட்ட பாலகனை கொண்டு வந்து எனக்கு பலியிட்டாயானால் உனக்கு வரம், எனக்கு பலி.
அப்படியா தாயே, கவலை வேண்டாம்.
ஆமா,
ஆயா சுத்து போட்டு பிடிக்கிறாள.
ஆமாப்பா, அது அழகிலே சிறந்தவன், 4 வேதம் 6 சாஸ்திரம் கற்று உணர்ந்தவன், அது மட்டுமல்ல அசுர குலத்திலே பிறந்தவன்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட பாலானை கொண்டு வந்து பலி கொடுத்தால் நீ கேட்க வரத்தை தருகிறாய் என்று காளியாரி சொல்ற. கவலை வேண்டாம் தாயே, உன்னை சுக்கராதேவன் சூரிய உதயம் முன்பதாக கொண்டு வந்து அப்படியே பலி கொடுக்கிறேன். அப்படி கொடுக்க மறுத்து விட்டால் என்ன செய்வா?
அப்படி அந்த பாலகனை பலி கொடுக்க மறுத்து விட்டால் கடைசி முறையாக நான் உன்னையே பலி எடுத்து விடுவேன். ஜாக்கிரதை.
கவலை வேண்டாம் தாயே, அப்பேரோட பாலானை பலி கொடுக்கிறேன். அப்படி கொடுக்க தவறினா நீ என்ன சிறந்து பெற்றது? என் சிரத்தை உனக்கு காணிக்கா நானே எடுத்தும் பாத்திரம் வெட்டி வைக்கிறேன்.
ஆகட்டும், சென்று வா.
போயிட்டு வர்றேன். ஆகட்டும்.
ஏங்க ஏண்டா இல்ல ஏங்க
ஏண்டா ஏண்டா நானும் ஏண்டானா நீ ஏண்டாம்பியா?
இல்லைங்க புலவனம் வந்துருச்சு.
இப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டுமே.
அதுதானே இப்ப சிக்கல்ல மாட்டுமே. அட்டுவாடு சோறு வாங்கி விட்டோமே இன்னைக்கு.
நான் வாங்கலையே, நீ வாங்கியிருப்ப.
இல்ல நானும் வாங்கல.
டேய், அது இல்லப்பா, காளியாதேவி கேட்டாதா பலி என் குலத்திலே பிறந்தவனா இருக்கணும்.
ஓய் வேற எதப்பா? ஆ
எப்படி?
உங்க குளத்திலே பிறந்தவங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
சின்ன சிறு பாலகனா இருக்கணும், அழகலை சிறந்தவனா இருக்கணும். அப்பேற்பட்ட பாலகன் கொண்டாவது பலி கொடுத்தால் கட்டாயமாத வரம், இல்லை என்றா என்னையே பலியா ஏற்றுக்கோ அப்படி என்று காளியாதேவி சொல்லிட்டா.
ஆ ஆ ஆ ஆமா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரிய உதயம் ஆக போகுது.
ஆ ஆமா மணி 4:10 ஆகுது.
ஆமா, அதுக்குள்ள அப்பேற்பட்ட பாலானை கொண்டு வந்து பலி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஏங்க?
டேய், பணங்காசு எவ்வளவு நாளும் தரேன், போய் கொல்லங்கா இருக்கிறாரு அவங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கிறாங்களா, ஒரே இனம் தான், போய் கேட்டுட்டு வா.
ஆ ஆ ஆ
என் பையனை நான் கொடுக்க மாட்டேன். வாயா என்னய்யா வேணும் உனக்கு?
போய் கேளு, பணம் தரோம்.
ஏப்பா காசு எவ்வளோ வேணாலும் தாரோம், உன் பையனை கொடுக்குறியா?
சரி இங்க பாரு, என் பையனை ஒருபோதும் தர மாட்டேன்.
ஆ ஆ
நான் வரேன் பலிக்கு.
நீ ஆயா உன்னை ஏத்துக்க மாட்டான், நீ கதையே இருக்கிற.
செவேன் வேணுமா?
டேய், ஏனா
ஆ மத்தளக்காரன் கேட்டு பாருங்க.
கேட்டு பாரு.
கண்ணே கும்பிடிக்கு பொம்மை.
ஓ ஏப்பா
என்ன வாப்பா,
ஏன் என்ன சொல்லு?
எவ்வளவு வேணா பணம் தரேன், உன் பையனை கொடுக்குறியா?
ஆஹா, நான்லாம் கொடுக்க, நான் வேண்டிச்சுதான் வரேன்.
நீ வரையா? உன்னை ஆயா ஏத்துக்க மாட்டான்.
சரி வேற ஐயா
ஏன்னு கேட்கலையே, நீ தண்ணி விட்டு 30 வருஷம் ஆகுது.
டேய், பலவான் ஏன் பேசணும்?
ஆமா.
ஏன்னா அப்படி பலி கொடுக்காவிட்டா என் உயிர் போயிடும்.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா வெண்ணெய் வச்சு நெய்க்கு ஏன்டா அலையணும்?
என்ன எங்க வச்சுக்கிறீங்க? எங்க
கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையணும்.
கையில வந்து வச்சுக்கிட்டு நீங்க ஏன் அலையணும்? வெயிட்டா பேசணும்.
மண்டமால போட்டுருவேன்.
மண்டமாலை போடாதீங்க, மண்டமாலை போடாதீர்கள்.
ஏனண்டா
போடுவதாக இருந்தால் மத்தளக்காரங்க போடுங்கள்.
ஏனண்டா அதான் என் குலத்திலே பிறந்தவன், 4 வேதம் 6 சாஸ்திரம் அழகிலே சிறந்தவன், அனைத்து கெட்டவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் மகன் இருக்கிறான வக்கரகேது. எப்படா எப்படா ஐடியா?
உன்ன மாதிரி ஒரு பைத்தியக்கார புண்டையை நான் உலகத்திலே பார்க்கல.
ஏண்டா
ஏ பெத்த பையனா இருந்து வெட்டுவாங்களா?
போடா பைத்தியக்காரா, 1000 பிள்ளைகளை வைக்கலாம், 1000 பிள்ளைகள் சாவலாம், 1000 பிள்ளைகள் வைக்கலாம், வர்ற சும்மா வருமானா?
ஆ ஆ ஆ முறை சும்மா வராது.
அப்படி என் மகனை பலி கொடுக்காவிட்டா என் உயிர் போயிடும்.
ஆ அதனால இப்ப என்ன பண்றீங்க?
அதை நான் மட்டும் அதாவது ஒத்துக்கிட்ட போதாது, என் மனைவியை ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆ ஆ அவளுக்கிட்டையும் ஒரு வாரத்துக்கு கேளுங்க.
பெத்தவன பித்தா பிள்ளை மேல கல்லாம்.
ஆ
இதுதான் என் மனைவி என்ன, அதாவது என் வார்த்தையை பதில் பேச மாட்டா. இதுதான் என் மனைவியை சந்திக்கணும்.
ஆ ஆ
என் மகனை கொண்டு வந்து இந்த கலையால பலி கொடுத்து வரத்தை வாங்கணும்.
ஆ ஆ இப்படியே இருக்கானே.
பாப்போலாம், நேரில் பாப்போலாம்.
ஏய், காது இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது.
புரணாவட்டன் வரவாக செல்ல நாட்டுக்கு போக அதே சமயத்தில் மக்களுக்கு சமைக்க தருமா?